சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். தலைவர்கள் மோதல், மக்கள் மோதல். குறள்: பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும். விளக்கவுரை: மற்ற மக்களின் தாய்மொழியான இந்தியை ஒழிக என்பது அழிப்பது, மிதிப்பது, எரிப்பது போன்ற தீயவைகளை காலையில் செய்தால், அவ்வாறு செய்தவர்களின் தாய்மொழி மக்களை ஒழிப்பது, அழிப்பது, மிதிப்பது, எரிப்பது போன்ற தீவைகளை மாலையில் தாய்மொழி இந்தி மக்கள் செய்வார்கள். பிற மொழிகளை தாய்மொழியாக கொண்ட மக்களை தங்கள் மொழியான இந்தியில் படியுங்கள் என்று சொல்லாத சகோதர சகோதரி மக்களின் மொழியான இந்தியை ஒழிக என்பது அழிப்பது, மிதிப்பது, எரிப்பது, அழிப்பது நாகரிகமா? மும்மொழியை எதிர்க்கும் சுயநல பேர்வழிகளே! அவ்வாறு தீயவைகளை செய்தவர்களின் தாய்மொழி மக்களை ஒழிப்பது, அழிப்பது, மிதிப்பது, எரிப்பது போன்ற தீயவைகளை தாய் இந்தி மொழி மக்கள் செய்தால் பேராபத்து எந்த தாய்மொழி மக்களுக்கு? தலைவர்கள் மோதலால் மக்கள் மோதுகிறார்கள். தமிழ்நாட்டில் சமூக நீதி, சமத்துவம், அமைதி, வளர்ச்சி, எழுச்சி காண ஜனநாயக பிஜேபியின் தமிழர் மாடல் ஆட்சியை அமைப்போம். சகோதர சகோதரி தமிழர்களே, நன்றி, வணக்கம்.